Tax implementation வந்து இந்த 2026ஆம் ஆண்டில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது? ஏன்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலேருந்து எல்லாமே வந்து Tax குறைச்சிருந்தாங்க. ஸோ அதோட பலன்கள் வந்து இந்த 2026ஆம் ஆண்டில் எப்படி இருக்க போகுது சார்?
நீங்கள் மேடம் அது பார்த்திங்கன்னா டாக்ஸேஷன் பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த டாக்ஸேஷனை நான் ரெண்டு விதமாக பிரிச்சுக்கிறேன். உள்நாட்டு உற்பத்தி, அதாவது ஜிஎஸ்டி உள்நாட்டு உற்பத்திக்கு உண்டான டாக்ஸேஷன் சினோரியோ என்டையர்லி வேறு, வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட அதாவது டாலர் மதிப்பீடு செய்யக்கூடிய டாக்ஸேஷன் வேறையாக இந்த வருடம் இருக்கிறது. போன வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பெனிஃபிட் அணிஞ்சிருப்போம். அதில் வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, நிறைய பொருட்கள் டாக்ஸேஷன் குறைச்சது, அந்த டாக்ஸேஷன் ஸ்லாபே மாற்றிருந்தாங்க. இந்த வருஷம் பாருங்கள், இந்த அத்தனை டாக்ஸேஷன் அப்படின்னு வரும்பொழுதே வருமானம் வந்தால் ரெண்டு கிரகம் மேஜராக பார்க்கணும். ஒன்று குரு, அடுத்து சுக்கிரன், அது சப்போர்ட் பண்ணுற மாதிரி. இந்த ரெண்டு கிரகத்தோட தாக்கங்கள் அதீதமாக இந்த வருஷம் பார்க்க போகிறோம். குரு மிதுனத்திலிருந்து இந்த வருஷத்தில் ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வருவார். சரி முடிஞ்சுதான்னு பார்த்தா மிதுனத்திலிருந்து திருப்பி கடகத்துக்கு, சரி முடிஞ்சான்னு பார்த்தா திருப்பி கடகத்து சிம்மத்துக்கு போயிடுவார். சரி அதான் முடிஞ்சாலும் சிம்மத்திலேருந்து திருப்பி. அப்போ இப்போயே சொல்ல புரிஞ்சிருக்கும், டாக்ஸேஷன் ஒவ்வொரு சினாரியோ ஒவ்வொரு ஜிஎஸ்டி கவுன்சில் சம்மந்தப்பட்ட மாறுபட்டு கொண்டே இருக்கும். இதில் உலக அளவில் நடக்கிற ஒரு சில மாறுதல்கள், அரசியல் மாற்றங்கள், குறிப்பாக அமெரிக்கா சம்மந்தப்பட்ட ட்ரம்ப் சம்மந்தப்பட்ட உடல்நிலையில் இருந்து ஒரு சில மாற்றங்களுக்கு அப்படியே ஃபாலோடு பை நம்ம இதில் மாற்றம் ஏற்படுது. இதில் வண்டி வாகனம் கார் சம்மந்தப்பட்ட டாக்ஸேஷன் போன வருஷம் குறைச்சி பெனிஃபிட் அடைஞ்சோம். இந்த வருஷம் அதில் நிறைய மாற்றங்கள் உண்டு, உயர்த்த வாய்ப்பு உண்டு. இதில் எந்த மாதிரி உயர்த்த வாய்ப்பு இருக்குன்னா, வண்டியோட நீளம் அகலம், வண்டியோட இன்ஜினோட சிசி லெவல், இந்தியன் மேக்கா வெளிநாட்டு மேக்கா, இந்த பேஸ் பண்ணி டாக்ஸேஷன் மாறும். இதில் ஒரு வருடம் ஆரம்பிக்கும் போதுன்னா நவகிரக நாயகர்களில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகம் இருக்குது, சூரியன், குரு, இது மாதிரி. இந்த மாதிரி குரு இருக்கார், எல்லா கிரகமும் இருக்குது. சந்திரனுக்கு அதிகமாக இது இருக்குது, ஆனால் சுக்கிரனுக்கு இல்லை. சுக்கிரனுங்கிறது மத்திய வயதில் இருக்கிற பெண்களை குறிக்கும். அந்த வயதில் இருக்கிற பெண்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இந்த வருஷம் கொடுக்க போகிறதில்ல. அதாவது ஓப்பனாக சொல்லணும்னா நாப்கினுக்கு டேக்ஸ் போடக்கூடிய வருடமாக வந்திருக்கு. பெண்கள் அடிப்படை தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள், ஹெல்த் சம்மந்தப்பட்டது, ஹார்மோன் சம்மந்தப்பட்ட டேப்லெட்ஸ், இதுக்கெல்லாம் டாக்ஸேஷன் அதிகரிக்க வாய்ப்புண்டு. ஆனால் உயிர்காக்கும் மருந்துக்கு டாக்ஸேஷன் இந்த வருஷம் எதுவும் மாற்றம் ஏற்படலை. டெக்ஸ்டைல் டெக்னாலஜி அதில் 4-5 செக்டராக பிரிக்க போகிறாங்க. இந்த ஒரு 1000 ரூபா 2000 ரூபாக்குள்ளே வாங்கினீங்கன்னா டேக்ஸ் இல்லை, அதே 4000 ரூபா வாங்கினீங்கன்னா டேக்ஸ் மாறும். இந்த மாதிரி வகை மாற்றம் உண்டு. அப்போ ஒரு துணியோட ரேட்டை வச்சு டாக்ஸேஷன் மாறுவதற்குண்டான காலகட்டம் இந்த வகையில். அப்போ மக்கள் என்ன பண்ண போகிறோம், பிரித்து பிரித்து வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் நடக்கக்கூடியது. கட்டடம் சம்மந்தப்பட்ட, ஏன்னா நாலாம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு வண்டி வாகனம், கட்டடம் சம்மந்தப்பட்ட அங்கே குரு வரார். குருங்களை அங்கே நிறைய மாற்றம் இருக்குது. கட்டடம் சம்மந்தப்பட்ட பொருளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடியது. இங்கே சனி 12ஆம் இடத்துல இருக்க ஒரு சில கட்டுப்பாடுகளும் பண்ண வேண்டியது இருக்குது. சனி 12ல் வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட இறக்குமதி பொருட்களுக்கு வரியோட உயர்வு அதிகம். அதே இது வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடியதுக்கு நம்ம 11ஆம் இடத்தில் ராகு இருக்கார். அப்போ ஏற்றுமதி லாபகரமாக இருக்க டாக்ஸேஷன் பெனிஃபிட் கொடுக்க போகிறாங்க. டாலரை டீடாலரைசேஷன் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை டேக்ஸ் பெனிஃபிட்டில் பண்ணுவாங்க. இதில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நான் ஹெல்த்து பற்றி சொன்னேன். இந்த மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடிப்படை அத்தியாவசிய பயன்படுத்தக்கூடிய பொருளுக்கு ஒரு சில டாக்ஸேஷன் கொஞ்சம் வரக்கூடியது. இந்த டேக்ஸ் ஸ்லாபே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறும். இதில் புதுசாக ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, 1000 ரூபாய் நோட்டு வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த வருடத்தில் 500 ரூபாய் இருக்குது. 1000 ரூபாய் நோட்டோட தன்மைகள் வருகின்ற புதிய புதிய நாணயங்கள் வருகின்ற காலகட்டமாக இருக்குது. ஒரு சில பழைய நாணயங்கள், அதாவது நாணயத்தை அப்படி மறைமுகமாக நேரடியாக சொல்லாமல் எடுக்க போகிறோன்னு அப்படியே குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ நாணயங்கள் சம்மந்தப்பட்ட நிறைய மாறுதல்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது. இதில் கல்வி நிறுவனங்கள் அவங்களுக்கு எக்ஸாம் சம்மந்தப்பட்ட டியூஷன் சென்டருக்கு டாக்ஸேஷன் கொஞ்சம் வரும். அப்போ இந்த ஓவராலாக பார்க்கும்போது டாக்ஸேஷன் ஒரு சில போடுவாங்க, ஒரு சிலர் எடுப்பாங்க. இப்போ அத்தியாவசிய டாக்ஸேஷன் போட்டு மக்கள் போராட்டம் பண்ணி ரிமூவ் பண்ணுவாங்க. கல்வி நிறுவனத்துக்கு சம்மந்தப்பட்டு மக்கள் அடிப்படை பயன்படுத்துகிற பேப்பர், பேனா, பென்சில் டாக்ஸேஷன் போட்டு திருப்பி மாற்றம் கொண்டு வருவாங்க. பஞ்சு, நூல் சம்மந்தப்பட்டது இதுக்கு டாக்ஸேஷன் கொண்டு வருவாங்க. அப்போ ஒரு சில மக்கள் சின்ன சின்ன போராட்டத்துக்கு பின் தான் டாக்ஸேஷன் மாறும். இதில் உணவுப் பொருளில் டாக்ஸேஷன் போடுறது தான் இதாக இருக்கும், பார்ஷியாலிட்டி சார்ந்ததாக இருக்கும். அப்போ இந்த காலத்தில் சூரியன் சம்மந்தப்பட்ட அரிசி, சூரியன்னா கோதுமை சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதிலிருந்து வர பை ப்ராடக்ட் அனைத்துக்கும் டாக்ஸேஷன் இல்லை. ஆனால் சந்திரன் அரிசி சம்மந்தப்பட்டது, பால் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி பொருட்கள்லாம் மறைமுக டாக்ஸேஷன் வரும். பால்லாம் டைரெக்டாக பால் வர மாட்டாங்க, பாலிலிருந்து உபரி சம்மந்தப்பட்ட பொருட்கள், ஏன்னா க்ரீமாக இருக்கலாம், வெண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள், அதிலிருந்து பை ப்ராடக்ட், அதிலிருந்து உருவாக்கக்கூடிய சம்மந்தப்பட்டதாக இருக்கும். அப்போ இந்த டாக்ஸேஷன் இப்படி மாறிக்கிட்டே இருக்கிறனால நமக்கே ஒரு அன்சர்டனிட்டியாக இருக்கும். அதனால் இந்த வருடம் நிறைய மாறுதல்கள் இருக்க போகுது, மாற்று கருத்தே இல்லை. இதில் கவனிக்க வேண்டிய ஒன்றே ஒன்று, இராணுவம் சம்மந்தப்பட்ட உபகரணங்கள், ஸ்பேர் பார்ட்ஸு, இதில் நமக்கு பெனிஃபிட் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். அப்போ அடுத்தது மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் நமக்கு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வருது. ஹெல்த் சம்மந்தப்பட்ட இன்ஸ்ட்ருமெண்ட் தயாரிக்கிறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது, இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு இதாக இருக்குது. அப்போ டாக்ஸேஷன் இந்த வருடம் மிக குழப்பமான காலகட்டமாக இருக்கிறது நிறைய நிச்சயமாக சொல்லலாம்.
மேலும் துல்லியமான ஜோதிட தகவல்களுக்கு நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.